ஹாய் வியூவர்ஸ், இன்றைய நாளில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா உலக உணவு பாதுகாப்பு தினம், world food safety day. இதோட aim, history and theme எல்லாம் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உணவு பாதுகாப்பு தினம், அதாவது உணவுங்கன்னு நமக்கு தேவையான பேசிக் நீடாக இருக்குங்க. இங்கே உணவு சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணுற மக்களும் இருக்காங்க, சாப்பாடு இல்லாமல் சாகிற மக்களும் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து உணவோட இம்பார்ட்டன்ஸ், அதாவது உணவே மருந்து அப்படிங்கிறத புரிய வைக்கவும், பாதுகாப்பற்ற தரமற்ற உணவை சாப்பிட்றதால வர ஹெல்த் இஷ்யூஸ் பற்றின நாலேஜ் மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் ஃபுட் சேஃப்டி டே அப்படிங்கிறது. அதோட history பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் World Health Organization, United Nation மற்றும் ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன் இந்த மூன்று அமைப்பும் சேர்ந்து தான் உலக உணவு பாதுகாப்பு தினம் அப்படின்றத செலிப்ரேட் பண்ணணும்னு டிசைட் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நெதர்லாந்து நாட்டில் உலக உணவு பாதுகாப்பு தினம் செலிப்ரேட் பண்ணுறதுக்கான தீர்மானத்துக்கு நாற்பத்தி நாலு நாடுகள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆதரவு தெரிவித்ததுக்கப்புறமா June seven two thousand nineteen அன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக உலக உணவு பாதுகாப்பு தினம் அப்படின்றத ஃபஸ்ட் டைமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் டைமாக எப்போனா June seven two thousand nineteen அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஒரு தீம் அப்படின்றதோடு செலிப்ரேட் பண்ணுறாங்க. என்னென்னா உணவு பாதுகாப்பு அனைவரின் வணிகம், அதாவது food safety is everyone's business. உணவு பாதுகாக்கிறது நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை அப்படிங்கிறது அதோட மீனிங். இப்போ பாதுகாப்பற்ற உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசாயன பொருட்கள், வேதிப்பொருட்கள். இப்போ ஃபுட்டு வந்து கலராக இருக்கணும் அப்படின்றக்க ஃபுட் கலர் ஆட் பண்ணுறாங்க. ஜங்க் ஃபுட்ஸ் இதெல்லாம் வந்து பாதுகாப்பற்ற உணவுகள். இந்த மாதிரி பாதுகாப்பற்ற உணவு சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருது. பாக்டீரியாஸ், வைரஸ், ஒட்டுண்ணிகள் இந்த மாதிரி இதெல்லாம் தரமற்ற உணவு சாப்பிட்றதால நமக்கு வருது. ஃபுட் பாய்சன் ஆகுது, அதனால சம்டைம்ஸ் வந்து மரணங்கள் கூட நிகழுது இந்த மாதிரி தரமற்ற உணவு சாப்பிட்றதால. பர் இயர்க்கு ஒன் மில்லியன் பீப்புள்ஸ் வந்து இறந்து போகிறாங்க. ஸோ அதுக்கான அவேர்னஸை வந்து இந்த ஃபுட்டுக்கான அவேர்னஸ் மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணது தான் ஃபுட் சேஃப்டி டே அப்படிங்கிறது. நம்மளுமே வெளியே மளிகை கடைங்களாக இருக்கட்டும், இல்லை பேக்கரிஸ் ஃபுட்டு எங்கே வெளியே வாங்கினாலும் manufacture date and expiry date check பண்ணி பார்த்து வாங்குங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.